கன்னி ராசி அன்பர்களே, நிறைய பேருக்கு இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட இந்த காலகட்டம், அதாவது இந்த 7 நாள்லேருந்து ஒரு 14 நாட்கள் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா வருமானம் குறைவு அதிகமாக வந்து உங்களுக்கு ஏற்பட்டுருங்க. வருமானம் குறைவு அப்படிங்கிறது தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஏதாவது வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாக இருக்கும். பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போ அதிகமாக இருக்கும். இல்லை சார் அப்படி ஒன்றும் தெரியல அப்படின்னா இந்த ஒரு மாத காலம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் செலவு பண்ணுறது பரவாயில்லையா இருக்கும். ஆடம்பரமான செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப பரவாயில்லையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்களும் உங்களுக்கு செயல்பட போகுது. அதை எப்படி செயல்பட போகுது, அதுக்கு நீங்கள் வந்து எப்படி ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்துமே இந்த வீடியோவில் நம்ம வந்து தெளிவாக பார்த்துக்கலாம். அது கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. இந்த செயலுக்கு இதை செய்யணும் அப்படின்னு தெளிவாக தனிப்படையான ஜாதகம் பார்த்து லக்கினம் தனியாக, நட்சத்திரம் தனியாக, தசாபுத்திக்கு தனியாக இருக்கக்கூடியது தனிப்பட்ட ஜாதகம். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து கிளியராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜஸ்ட் நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். பிரபல ஜோதிடனுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன், கீழே நம்ம கொடுத்துருக்கிறது. நீங்கள் ஜஸ்ட் ஒரு டைம் நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து ஃபோன் மூலமாக கன்சல்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் ரெகுலராக நீங்கள் வந்து அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. எனக்கு இந்த விஷயம் செய்யணும், அதை நான் இப்படி பண்ணணும், எந்த பண்ணால் எதை விஷயம் பண்ணால் சரியாகும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி ஆயிருவீங்க. ஸோ கன்ஃபார்ம் வந்து இந்த நம்பரை பயன்படுத்தி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கோங்க. சரி சார், இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கடந்த காலங்கள் சில காலங்கள் வந்து மருத்துவ ரீதியான செலவுகளே அதிகமாக செலவாயிருச்சு. அதான் முன்னாடியே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமே, 2024 23லாம் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ ரீதியாக ரொம்ப அதிகமாக செலவு பண்ணியிருப்பீங்க. கரெக்டாக ஒரு அந்த 6 மாத காலங்களில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு 2-3 நாள் தங்கி இருக்கிறதோ, இல்லை உடல் ரீதியான விஷயங்களை தப்பி உயிர் தப்பி வரதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. உடல் ரீதியான விஷயங்களை நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தியிருப்பீங்க. ஸோ அதாவது ஒரு சைக்கிள் உடம்பு வந்து ஒரு டைம் அப்படி பண்ணிவிட்டு தான் வந்து வெளியே வரும் எல்லாரோட வாழ்க்கையிலுமே. அந்த மாதிரி உங்களை வந்து ஒரு காட்டு காட்டி விட்டு வெளியே வந்துருச்சு. உங்களுக்கு ஒரு நல்ல காலம் என்ன அப்படின்னா உங்களை வந்து உயிர் தப்பி வச்சது, அதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல காலம். நிறையா பேர் கண்டிப்பாக உங்களுக்கு இல்லை அப்படின்னா உங்களோட ஃபேமிலிக்காக நீங்கள் வந்து ஒரு மருத்துவ ரீதியான விஷயங்களுக்காக செலவு பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்காக நீங்கள் போய் தங்கி இருந்துட்டு வந்திருப்பீங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இந்த கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்வாக்கான ராசி அப்படின்னு சொல்லலாம். இந்த கன்னிராசியோட குறிப்பிட்ட ராசிகள் இணைந்திருக்கும் போது மிகப்பெரிய வலுவான ஒரு வாழ்க்கையை வந்து தரும், மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வந்து தரக்கூடிய அளவுக்கு இந்த கன்னிராசிக்கு வந்து பவர் இருக்குது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பாங்கன்னா ஜாலியாக இருப்பாங்க. ஒரு மைண்ட் செட்டு, பணமாவது ஒன்றாவது அது அப்புறம் நல்லா ஜாலியாக இருக்கணும், மைண்டு ஃப்ரீயாக இருக்கணும், ஃபேமிலியோடு சேர்ந்துருக்கணும், குடும்பத்துக்கு பார்த்துருக்கணும். அந்த மாதிரி தான் வந்து இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இருப்பாங்க. அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு அவங்க வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே, மனிதர்களுக்காகவே, குடும்பத்துக்காகவே வாழ்ந்துருக்கக்கூடிய இந்த கன்னிராசிக்கு சிலர்லாம் நினைப்பாங்க, சார் கன்னிராசியா அவன் ஜாலியானவன் சார், ஒரு ப்ளே பாய் சார், கன்னிராசியில் இருக்கிறவங்களாம் ப்ளே பாய் சார் அப்படிம்பாங்க. அப்படி கிடையாதுங்க. கன்னிராசிக்கிறவங்க ஈர்ப்புடைய ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய அழகுனாலேயோ அல்லது பேச்சினாலேயோ இல்லை உங்களுடைய திறமையினாலேயோ மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய ராசி, எதிர்பாலினத்தை தவிர ஈர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி கன்னிராசி, முதன்மையான ராசி, அவ்வளோதான். மற்றபடி இவங்க தப்பானவங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை கூட கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு பின்னாடி இப்போ ஒரு ஆண் இருக்கான் அப்படின்னா இவங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் பெண்கள் பேசிகிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அந்த ஆண் பெண்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். பெண் இருக்கா அப்படின்னா அவங்க பின்னாடி நிறைய பேர் ஆண்கள் சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு ஈர்ப்புடைய ராசி.
ஒரு குணாதிசயமோ கேரக்டரோ ஏதோ ஒரு வகையில் வந்து மற்றவங்களை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு ராசியாக அந்த வந்து ராசி அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களில் இந்த ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு இன்வால்வ்மெண்ட் இருக்காது. பார்த்துக்கலாம்பா பார்த்துக்கலாம்டா, அது கிடந்துட்டு போகுதுப்பா, இது கிடந்துட்டு போகுதுப்பா அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் சரௌண்டிங்ஸ் பணம் வந்து சரௌண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கும். கேட்டால் காசு இல்லை அது இல்லைம்பாங்க. ஆனால் ரொம்ப எட்ஜ் அளவுக்குலாம் போகவே மாட்டாங்க. கடன் இருக்கும், அந்த கடன் நினச்சி ஃபீலும் பண்ணுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வந்து எட்ஜ் அளவுக்குலாம் போய் இது பண்ண மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் வந்து பணம் வந்து எங்களை காப்பாற்றிட்டே இருக்கும். இதுதான் வந்து இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஆளுமை கொண்ட ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி. இதில் என்ன சார் ஆளுமை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதுவுமே பண்ணல அப்படின்னாலும் உங்களை வந்து வாழ வச்சு கொண்டு வந்துட்டே இருக்கும். கடன் இருக்கத்தான் செய்யும், கழுத்து நரைக்கிற அளவுக்கு கடன்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும், அதெல்லாம் தாண்டி தான் வந்திருப்பீங்க. ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் உங்களை காப்பாற்றி விட்றதுக்குன்னு ஒரு விஷயம் வந்து உங்களை வந்து தேவதை மாதிரி வந்து செயல்படுத்து பார்த்தீங்களா, அதுதான் இந்த ராசியோட ஹைலைட்டு. சரி சார், இவங்களுக்குலாம் இத்தனை நாள் இது நடந்தது, அதெல்லாம் ஓகே தான். மருத்துவ செலவுகள் நடந்தது, கடன் பிரச்சனைகள் நடந்தது, பொருளாதார இழப்புகள் நடந்தது, நிறைய உயிரிழப்புகளையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க ஒரு 2-3 வருட காலங்களில். அதெல்லாம் ஓகே சார், இதெல்லாம் பார்த்தாச்சு. இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 7 to 14 நாட்களில் சில பண விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு ரெகுலராக வந்துட்டு இருந்த ஒரு பணம் வந்து கொஞ்சம் கம்மியாக வந்துருக்கும். ரெகுலராக பண்ணிட்டு இருந்த ஒரு தொழில் வந்து கொஞ்சம் லேக் விழுந்திருக்கும். ரெகுலராக ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, கொஞ்சம் லேக் விழுந்திருக்கும். டிரான்ஸ்ஃபர், ஒரு இடம் மாற்றம், இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து மாறி வந்திருப்பீங்க. இல்லை வெளியூருக்கு போயிருப்பீங்க, மறுபடியும் உங்களோட ஃபேமிலி இருக்கிற இடத்துக்கு வந்திருப்பீங்க. ரொம்ப நாள் கழிச்சு போகணும்னு நினச்ச ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கும். இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பண ரீதியான விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதான் ஒரு முக்கியமான 2 விஷயத்தில் வந்து நீங்கள் சரி பார்த்து கொஞ்சம் பார்த்து இந்த 2 வாரம் மூவ் பண்ணுறக்கூடிய ஒரு காலகட்டம். 2 வாரம்னு கூட சொல்ல முடியாது, 30 நாள். எப்போவுமே ஒரு கிரக மாற்றம் நடக்குது அப்படின்னா அதற்கு தகுந்தாறு போல் அதோட வீரியங்கள் 3 to 6 மாதம் வரைக்குமே நடக்கும். ஸோ இதில் ரொம்ப ஹைலைட்டான ஒரு மாதங்கள் அப்படின்னா அந்த ஒரு மாத காலங்கள் வந்து கொஞ்சம் பார்த்தே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த 14 நாள் 7 நாள் ஏன் சார் சொன்னீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக அந்த கிரக மாற்றம் நடக்கக்கூடிய நாட்கள்லேருந்து ஒவ்வொரு தசாபுத்திக்கு ஏற்பார் போல் உங்களுக்கு வந்து அப்படியே நாட்கள் மாறி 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 காட்டிகிட்டு இருக்கும். இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். போன மாதத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் உங்களுக்கு முன்னாடி டக்குன்னு ஹைக்கு பணம் ஏறிட்டு இருக்கும், சூப்பர் சூப்பர்னு வந்துட்டே இருக்கும். டபக்குன்னு ஒரு இடத்துல வந்து நிற்கும், என்னது பொசுக்குன்னு இப்படி பண்ணிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து யோசிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வந்துச்சா அப்படின்னு நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் பயப்பட தேவையில்லை. உங்களை காப்பாற்ற எப்பவும் போல ஒரு தேவதை, ஒரு கடவுள் அனுப்பிய ஒரு மிகப்பெரிய ஒரு தேவர்கள் வந்து நம்மளை காப்பாற்ற போகிறாங்களே வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி கடவுள் அனுப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடவுளினுடைய ஆசீர்வாதம் பெற்ற சில மக்கள்னால் உங்களுக்கு நன்மை நடக்கும். கடன்லாம் சரி பண்ணிடலாம் சார், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ரெகுலரான லைஃப்பை மூவ் பண்ணுறதுக்கே ஒரு பத்தலை சார், என்ன பண்ணுறதுனே தெரியல, தொழில் ரீதியாக ரொம்ப முடக்கத்தில் இருக்கும் அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை தருவதற்கு இந்த ராசி போல் வேறு ராசிக்கு ஒரு இதே கிடையாது. ஸோ இந்த ராசி நிறைய மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு ராசி.
ஆனால் இந்த ராசிக்கு கடவுள் வந்து நிறையவே கஷ்டங்கள் கொடுத்துருவார். அதான் ஒரு சொல்கிறேன்னே, ஒரு கூத்தில் வந்து கோமாளி வந்து நடந்துட்டுருக்காரு அப்படின்னா அந்த கோமாளிக்கு பேக்ரவுண்டில் பயங்கர கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல அவர்னால பல பேர் சிரிப்பாங்க, பல பேர் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இந்த கன்னி ராசி அப்படி தான். கன்னி ராசினால பல பேர் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, பல பேர் சிரிப்பாங்க, பல பேர் ஜாலியாக இருப்பாங்க. இவர் இருந்தாருன்னா ஜாலியாக இருக்காங்க அப்படி இப்படின்னு பேசிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்களோட ஃப்ளாஷ்பேக்கு, அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாங்க, மிகப்பெரிய இன்னல்கள்லாம் சந்திச்சிருப்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஒரு கஷ்டங்களை சந்தித்த ஒரு ராசியாக வந்து இந்த ராசி இருந்திருப்பாங்க. இதையெல்லாம் தாண்டியும் அவர்கள் அவங்களோட வாழ்க்கையை போராடி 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 அவங்க வந்து வாழ்க்கையை வந்து மூவ் பண்ணிட்டே இருப்பாங்க. தொழில் ரீதியாக இவங்களுக்கு வந்து வெற்றி தோல்வி அதெல்லாம் எதுவுமே கிடையாது. தொழில் பண்ணுறதே எங்களுக்கு ஒரு வெற்றி. நான் தொழில் பண்ணிட்டு தான் இருக்கேன், வருமானம் சரியாக இருக்குதுப்பா, ரொம்ப நான் ஆடம்பர தேவையெல்லாம் பண்ணுறதில்லப்பா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. பெருசாக ஒன்றும் அதிக இது வந்தாலும் ஆடம்பரமாக காட்டிக்க மாட்டாங்க. லாஸ் ஆனாலும் அதை பெருசாகவும் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த லாஸ் ஆகிற அளவுக்கு விடவும் மாட்டாங்க. சின்ன சின்ன மைண்டில் குழப்பங்கள் இருக்கும். இந்த கடன்லாம் அடைச்சிருவோமா, இந்த வருமானம்லாம் சரியாக போயிடுமா, வீட்டுக்கு இந்த விஷயங்கள்லாம் சரியாக போயிடுமா, பதட்டங்கள், சின்ன சின்ன மன அழுத்தங்கள்லாம் இருக்கும். அது எல்லாமே சரியாயிட்டே வந்துகிட்டே இருக்கும். பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு ஓரளவு ரிலாக்ஸாக இருக்கா, அதை நினச்சி நீங்கள் கொஞ்சம் கவலைப்பட்டுக்காதுங்க. அந்த ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னா அந்த பழசில் ஒரு உடல் ரீதியான விஷயங்களுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க, அதுக்கடுத்து பண ரீதியான விஷயங்களுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சா, அந்த ரிலாக்ஸுக்கு அப்புறம் இப்போ லைட்டாக கொஞ்சம் பணம் வந்து லைட்டாக ஒரு மாதிரி இது பண்ணுதா, அது மட்டும் தான். மற்றபடி உங்களுக்கு வந்து லைவாக சரியாக போயிடுங்க. இந்த பண விஷயத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். மற்றபடி நீங்கள் வந்து எதுக்குமே வந்து கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி முன்னாடி வந்து பண ரீதியான விஷயங்களுக்கு நீங்கள் வந்து கவலைப்பட்டு, உடல் ரீதியான விஷயங்களுக்கு கவலைப்பட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதை வந்து பார்த்தீங்கல்ல, இதற்கு மேலே நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும், மற்றவங்க எல்லாமே இன்வெஸ்ட் பண்ணுறதை தவிர்க்கவும், மற்றவங்களுக்காக நீங்கள் வந்து வக்காலத்து வாங்கிறது, மற்றவங்களுக்கு போய் பஞ்சாயத்து பண்ணுறதை தவிர்க்கவும். இது வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை கஷ்டங்கள் எல்லாத்தையும் தாண்டியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. இந்த ஆவணங்கள் விஷயங்கள், டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், உங்களுக்கு அந்த விஷயத்தில் பொறுப்பு கொஞ்சம் கம்மி அப்படின்னே சொல்லலாம். ஒரு டாக்குமெண்ட் பண்ணணும், ஒரு ஃபைல் பண்ணி வைக்கணும், இதெல்லாம் தேடி வைக்கணும், எடுத்து வைக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கம்மி அப்படின்னே சொல்லலாம். இல்லை ஒரு இந்த டைம்லேயே கையெழுத்து வாங்கி வைக்கணும், இந்த இடத்துலேயே செக் வாங்கிருக்கணும், அந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு கொஞ்சம் அக்யூரேட்டாலாம் நீங்கள் எதுவும் பார்க்க மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆவணங்களை சரி பார்க்கணும். மற்ற இடத்துல ஒரு லீஸுக்கு எடுக்கிறீங்கன்னா அந்த இடத்துல டாக்குமெண்ட்டை சரி பார்க்கணும். நிலம் வாங்குறீங்கன்னா ஈஸியெல்லாம் செக் பண்ணி அந்த அளவுகளெல்லாம் செக் பண்ணி தான் வாங்கணும். புது வீடு புது நிலம் வாங்கக்கூடிய நேரம் அமைஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல் செலவு பண்ணணும். குழந்தைகள் பெற்றிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு பர்த் சர்டிஃபிகேட், நேம் அது எல்லாமே கொஞ்சம் சரி பண்ணி வாங்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்னால மறுபடியும் அது உங்களை அலைய விடுற நேரமாக இருக்கலாம். இந்த ஆதாரில் மிஸ்டேக்காக இருக்குன்னு போனீங்கன்னா ஒரு 2-3 வாரம் தள்ளிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஆவணங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் அலையக்கூடிய ஒரு நேரமாக கூட அமையலாம். அதே மாதிரி ஏதாவது டாக்குமெண்ட் மிஸ் ஆயிடுச்சு, கேஸ் போட்டு வாங்கிட்டு இருக்கீங்க, ஸ்கூல் காலேஜ் ஃபைல் மிஸ் ஆயிருக்கு, அதெல்லாம் வாங்கியிருக்கீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருங்க. வாகன ரீதியான விஷயங்கள், வண்டி ஓட்டுறது, வண்டியில் ஸ்பீடாக போகிறது, ஒரு 4-5 பேர் ஏற்றிட்டு போகிறது, தேவையே இல்லாத ஒரு ட்ரிப்பு போகிறோம் அப்படின்னு போயிட்டு வர்றது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள், வாகன ரீதியான விஷயங்கள், உடல் ரீதியான விஷயங்கள், இது மூணில் பண ரீதியான விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் லேக் அடித்து வரும், மற்றபடி சரியாக போயிடும். அதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய நம்பிக்கைகள் இருக்கும். அதில் ஒரு முக்கியமான நம்பிக்கை அந்த கன்னிராசிக்கு குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. குலதெய்வ வழிபாடு பண்ணிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள். விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு விமோசனத்தை கொடுக்கும். எந்த ஒரு காலகட்டத்திலையும் விநாயகர் வந்து எல்லா சூழ்நிலையிலும் உள்ளே போந்து சரி பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல். அதனால் நீங்கள் வந்து அந்த தெய்வத்தை கண்டிப்பாக வழிபடுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஃபேவரட் காட் அப்படின்லாம் பெருசாக யாரும் கும்பிட மாட்டீங்க. அதிகபட்சம் கும்பிட்டீங்கன்னா முருகர் வழிபாடு கொஞ்சம் அதிகமாக பண்ணுவீங்க. மற்றபடி ஃபேவரட்டான காட் அப்படின்லாம் நீங்கள் யாரும் தனியாக வச்சிருக்க மாட்டீங்க. சாமி கும்பிடுவோம் சார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிம்பீங்க. உங்களோட இஷ்ட தெய்வத்தை கண்டிப்பாக வணங்குங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். உங்களோட குலதெய்வத்தின் பெயர் இப்போ ஒரு முருகன் வச்சுக்கோங்களேன். ஓம் முருகரை போற்றி, ஓம் முருகரை போற்றி, ஓம் முருகரை போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிட்டுட்டு, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உண்மையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு, வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் போது உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி அதை வந்து இப்படி தீர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வாயை திறந்து சொல்லணும். இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து பணம் வந்துட்டு இருந்தது, பணம் இப்போ வந்து கம்மியாக வந்துட்டுருக்கு, எனக்கு இந்த பண விஷயங்கள்லாம் கொஞ்சம் சரி பண்ணி பணம் கொஞ்சம் அதிகமாக வரணும் அப்படின்னு சொல்லி ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி, ஓம் முருகரே போற்றி அப்படின்னு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பண வரவுகள் நமக்கு அதிகமாகவே இருக்கும், மகிழ்ச்சியும் அதிகமாகவே இருக்கும், உடல் ஆரோக்கியம் அதிகமாகவே இருக்கும், நமக்கு நீண்ட ஆயுளும் அதிகமாகவே இருக்கும். இதான் வந்து முக்கியமான சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயங்கள் உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் உண்மை அப்படின்னு பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.